Pro kabaddi season 11க்கான ஆக்ஷன் இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்து முடிஞ்சுது. இந்த ஆக்ஷனுக்கு அப்புறம் அடுத்ததாக அதிகப்படியான கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ கபடியோட ஸ்டார்டிங் டேட் என்ன, Pro kabaddi எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு நிறையா பேர் கேட்குறீங்க. அதுக்கான ஒரு சில லீக் சோர்ஸஸும் வந்திருக்கு. அது கூடவே Pro kabaddi ஆஸ் பண்ணுவாங்க இல்லையா, ஒவ்வொரு டீமுக்கான ஹோம் லீக்கில் வச்சு. அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நம்ம தமிழ் தலைவாஸ்க்கு எது ஹோம் லீக்கு? நம்ம சென்னை, அது எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி இருக்கிற ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு ஒரு ஹோம் லீக் இருக்கும். இருக்கிற 12 டீமுக்கும் ஒரு ஒரு ஹோம் லீக் இருக்கும். அந்த மாதிரி ஹோம் லீக்கில் வச்சு தான் நம்ம Pro kabaddi அவங்களோட லீகை நடத்துவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒரு ஒரு டீமுக்கான ஹோம் லீக்கில் வச்சு தான் நடத்துவாங்க நம்ம Pro kabaddi. அதை இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுருக்கியிருக்காங்க. அதாவது மொத்தமாகவே ஒரு 4 ஹோம் லீக்கில் இல்லை 3 ஹோம் லீக்கில் நடத்துகிற மாதிரி வச்சுருக்காங்க. இதுக்கான ஒரு சில லீக் சோர்ஸஸ் நிறையாவே வந்திருக்கு. அந்த மாதிரி எந்தெந்த டீமுக்கான ஹோம் லீக்கில் வச்சு நடத்துவாங்க நம்ம ப்ரோ கபடியை. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் Pro kabaddi நடக்குமா நடக்காதா? அது கூடவே நம்ம ப்ரோ கபடியில் விளையாடுறதுக்கு ஒரு சில கண்ட்ரியில் மட்டும்தான் வரணும், மற்ற அதர் கண்ட்ரீஸ்லாம் நம்ம Pro kabaddi விளையாடுறதுக்கு வரக்கூடாதுன்ற மாதிரி நம்ம Pro kabaddi rules and கண்டிஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அதையும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நம்ம முதலாவதாக பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோ கபடிக்கான ஸ்டார்டிங் டேட்டு தான். ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ப்ரோ கபடிக்கான ஸ்டார்டிங் டேட்டு அக்டோபர் 18. ஆல்மோஸ்ட் நம்மளால் அக்டோபர் மாதம் Pro kabaddi ஸ்டார்ட் பண்ணால் தான் டிசம்பர் மாதத்துக்குள்ளே முடிக்க முடியும். ஏன்னா நம்மளுக்கு 2025ல் கபடிக்கான வேர்ல்டு கப் வருது. நம்ம கபடிக்கான வேர்ல்டு கப் வருதுன்றனால நம்ம ப்ரோ கபடியை சீக்கிரமாக முடிச்சே ஆகணும். ஏன்னா கபடின்றது ஒரு 3 மாதம் லாங் டோர்னமெண்ட்டு. மற்ற டோர்னமெண்ட்டு மாதிரி நம்ம Pro kabaddi கிடையாது. அதனால ஆல்மோஸ்ட் நம்ம ப்ரோ கபடியை அக்டோபர் மாதம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நம்ம Pro kabaddi அஃபிஷியலாக இந்த டேட் வரணும். ஆனால் ஆல்மோஸ்ட் நம்ம அக்டோபர் மாதம் தான் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் நம்ம Pro kabaddi. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா, நம்ம Pro kabaddi எங்கெங்கே நடத்த போகிறாங்கன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சில லீக் சோர்ஸஸில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 3 இடத்துல நடத்த போகிற மாதிரி சொல்கிறாங்க. அது என்னென்ன இடம்னு பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத். ஹைதராபாத்துன்னு இருக்குன்னா நம்ம தெலுங்கு டைட்டன்ஸ்க்கான ஹோம் கிரவுண்டு. அப்புறம் நொய்டா. நொய்டான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம யூபிஏக்கான ஹோம் கிரவுண்டு. அப்புறம் புனே. புனே எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம புனே பில்டுக்கான ஹோம் கிரவுண்டு. இந்த 3 டீமுக்கான ஹோம் கிரவுண்டில் வச்சு தான் நம்ம Pro kabaddi நடத்த போகிற மாதிரி நிறையாவே லீக் சோர்ஸஸில் சொல்கிறாங்க. இதுக்கான மெயின் ரீசன் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பான்சர்ஸ். ஏன்னா ஒரு ஒரு டீமுக்கும் ஒரு ஒரு ஸ்பான்சர்ஸ் நிறையாவே பேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ப்ரோ கபடிக்குன்னு ஒரு ஸ்பான்சர்ஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான ஸ்பான்சர்ஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த தடவை நிறையா பேர் பண்ணலை. அதனாலேயே இந்த தடவை ஹாஸ்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான் எல்லா டீமுக்கான ஹோம் கிரவுண்ட்லேயும். அப்போ நம்ம தமிழ்நாட்டில் Pro kabaddi நடக்குமா நிறைய பேர் கேட்பீங்க. அது இந்த தடவை கஷ்டம்தான். நிறைய பேருக்கு நம்ம சச்சின் நம்ம தமிழ்நாட்டில் ஆடணும்னு நிறைய பேர் வெயிட் பண்ணுவீங்க. அது இந்த தடவை நடக்குமா இல்லையான்னு தெரில. ஆனால் ரொம்பவே கஷ்டம்தான். இந்த மாதிரி Pro kabaddi பண்ணாங்கன்னா Pro kabaddi கூடிய சீக்கிரத்தில் அழிவு தேடி தான் போயிட்டுருக்குன்ற மாதிரி சொல்லணும். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரோ கபடியில் ஒரு சில கண்ட்ரீஸில் மட்டும்தான் ஆடுறதுக்கு நம்ம Pro kabaddi பர்மிஷன்ஸ் தந்திருக்காங்க. மற்ற கண்ட்ரீஸ்லாம் வந்து நம்ம ப்ரோ கபடியில் ஆட முடியாதுன்ற மாதிரி நம்ம Pro kabaddi சொல்கிறாங்க.
அது என்னென்னு பார்த்தரலாம்.
அதாவது உங்களுக்கு புரியாத மாதிரி சொல்லணும்னா, நம்ம ஏஷியன் கான்டினென்ட்டுக்குள்ள கண்ட்ரிஸ் மட்டும்தான் நம்ம Pro kabaddi ஆடுற மாதிரி நம்ம Pro kabaddi rules and condition போட்டிருக்காங்க. இதே நம்ம வேறு எந்த கண்ட்ரி இருந்தாலும் நம்ம Pro கபடியில் லிஸ்ட்டு கொடுத்தாங்கன்னா அதை நம்ம Pro kabaddi ஏற்றுக்க மாட்டாங்க. அதுவும் நம்ம ஆஃப்ரிக்கா அண்ட் இந்த மாதிரியான வேறு வேறு கண்ட்ரிஸ் வேறு வேறு கான்டினென்ட்ஸ்லேருந்து வந்தாங்கன்னா நம்ம Pro kabaddi அந்த மாதிரியான கான்டினென்ட்ஸை சேர்த்துக்க மாட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க.
இந்த மாதிரி நம்ம Pro kabaddi பண்ணாங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் கபடி கன்ஃபார்ம். ஏன்னா இருக்கிறதே ரொம்ப கம்மியான கபடின்னு பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா. இந்த மாதிரி ஏஷியன் கண்ட்ரிக்குள்ளே மட்டும்தான் விளாட்றாங்க. அதர் கண்ட்ரிஸ்லாம் அந்தளவுக்கு விளாட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இல்லை. ஆஃப்ரிக்காலேருந்து ஒரு சில பிளேயர்ஸ் வருவாங்க. அந்த மாதிரி பிளேயர்ஸ் நம்ம Pro kabaddi சேர்த்தா தான் அங்கே இருக்க பிளேயர்ஸும் இந்த மாதிரி இன்ஸ்பயர் ஆகி Pro kabaddi விளையாடுன்றதுக்காக ப்ராக்டிஸ் எடுத்து வருவாங்க. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு கண்ட்ரிக்கும். இப்போ இந்த மாதிரி இவங்க பண்ணாங்கன்னா அது ரொம்பவே கஷ்டம்தான். அப்போ நம்ம ஏஷியன் கண்ட்ரிக்குள்ள மட்டும்தான் விளாட்ற மாதிரி இருக்கும். அப்போ அதுவும் கூடிய சீக்கிரம் அழிஞ்சு போயிடும். ஆனால் இப்போ இந்தியானே எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்தியான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்டேட்டை தான் அதிகமாக விளாட்றாங்க. ஒரு சில ஸ்டேட்லலாம் பிளேயரே இல்லை. எக்ஸாம்பிளுக்கு கேரளா, தெலுங்கானா இந்த மாதிரி ஸ்டேட்லலாம் ஒரு பிளேயர் கூட இல்லை. அது மாதிரி குஜராத்து. இப்போ நம்ம பிளேயர்ஸே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹரியானா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா இந்த மாதிரி ஸ்டேட்லலாம் அதிக பிளேயர்ஸ் இருக்காங்க. மற்ற ஸ்டேட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான பிளேயர்ஸ் தான் இருக்காங்க. அதை பற்றி உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேன். இந்த மாதிரி ஸ்டேட்லேயும் ரொம்ப கம்மியாக இருந்தாங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் கபடி அழிஞ்சிரும். இப்போ கிரிக்கெட் எடுத்துட்டா நம்ம கபடி தான் பெருசாக பார்த்துட்ருக்கோம் நம்ம இந்தியாவில். ஆல்மோஸ்ட்டு ஸ்போர்ட்ஸ்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. கிரிக்கெட் எடுத்துகிட்டு கபடின்ற மாதிரி தான் பார்க்குறாங்க நம்ம இந்தியாவில். பார்ப்போம், இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா ரொம்பவே கஷ்டம்தான். சரி, ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, லைக் விட்ருங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் உங்களுக்கு தேடி வந்துக்கிட்டே இருக்கும். Okay, bye.